பாஸ்கரீம் பில்வநிலயாம் வராரோஹாம் யசஸ்வினீம் வசுந்தராம் உதாராங்காம் ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 82வது திருநாமம் உதாராங்கா என்பது. ஒப்பிலியப்பன் கோவில்ல எழுந்தருளியிருக்கும் பூமிதேவி தாயாரை குறித்து வசுமதி சதகம் என்ற ஒரு அற்புதமான காவியம், ஸ்தோத்திர காவியம் அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி அருளியிருக்கிறார். அதன் பின்னணி என்னங்கிறத நாம முன்னாடியே 1000 நாமங்கள் 1000 கதைகள்ல பார்த்தோம். வில்லூர் சுவாமிக்கு தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று ஆசை. ஏன்னா ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்த்து கன்னியாதானம் பண்ணி கொடுப்பது என்பது மிகப்பெரிய சாஸ்திரத்துல கொண்டாடப்பட்ட விஷயம். அது பெருமாளுக்கு உகப்பை தரும். அதனால ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று விரும்பி ஒப்பிலியப்பன் கோவில் பூமிதேவி தாயார், அவளுக்கு வசுமதின்னு திருநாமம், அந்த தாயாரை பிரார்த்தித்தார். 100 ஸ்லோகம் பாடினார். தாயாருடைய அனுகிரகம், அவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. வசுமதி என்றே அந்த குழந்தைக்கு திருநாமமும் சூட்டினார். இது தனி வரலாறு. அந்த வசுமதி சதகத்துல பூமிதேவி தாயார் ஒப்பிலியப்பனுக்கு அருகிலேயே எழுந்தருளி இருக்கிறாள் அல்லவா, அவள் கருணை எவ்வளவு வசந்ததுங்கிறத ஒரு ஸ்லோகத்துல ரொம்ப அழகாக காட்டுகிறார் வில்லூர் சுவாமி. என்னன்னா, பஞ்சசர பஞ்சபாணி வஞ்சன சமயே நிஜஸ்ய தயிதஸ்ய பஞ்சசுர பாதபாலிம் அனுகிரக சமயே நிஜஸ்ய பக்தஸ்ய என்பதுதான் அந்த ஸ்லோகம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு காட்சி, ஒரு அழகாக நாடக வடிவில் இதை வர்ணித்து காட்டுகிறார் வில்லூர் சுவாமி. ஒரு பக்தர் ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு வருகிறார். ஒப்பிலியப்பன் முன்னே நிற்கிறார். அப்படியே உங்க மனக்கண்ணை திறந்து பாருங்கள். ஒப்பிலியப்பன் மாமியக்கம் சரணம் விரஜ என்று தன்னுடைய வலக்கரத்தாலே திருவடிகளை காட்டிக்கொண்டு, இடக்கரத்தாய் தன்னுடைய தொடையிலே வைத்துக்கொண்டு, என்னையே நம்பு, சரணாகதி பண்ணு, நான் காப்பாத்துறேன்னு சொல்றார். மேலே சங்கு சக்கரங்கள் எல்லாம் பிடித்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் பூமிதேவி தாயார் எழுந்தருளியிருக்கிறாள். இந்த பக்கம் மார்க்கண்டேயர் சிறுவரை முன் ஆசரித்த சிலையன்றோ கைத்தலத்ததென்கின்றாளால், பொறுவரை முன் போர்த்தொலைத்த பொன்னாழி மற்றொருகை என்கின்றாளால், ஒருவரையும் நின்னொப்பார் ஒப்பில்லா என்னப்பா என்கின்றாளால் என்னும்படி ஒப்பிலியப்பன் விளங்குறார். அவர் முன்னாடி ஒரு பக்தர் வந்து நின்னாராம். கை கூப்பி, பெருமாளே எனக்கு என்னென்ன பிரார்த்தனைகள்லாம் இருக்கு, இதெல்லாம் நீ நிறைவேற்றி தரணும் அப்படின்னு பிரார்த்திச்சார். அப்போ பெருமாள் பார்த்தார், சரி கேட்கறான் கொடுத்துடலாம், இவன் என்ன பாப புண்ணியம் பண்ணியிருக்கான் கொஞ்சம் அக்கௌண்ட் எடுத்து பார்ப்போமேன்னு சொல்லி பார்க்கிறார். பெருமாள் அப்படி அக்கௌண்ட் புக்கை பார்க்கணும்னு இல்லை, அவர் எல்லாம் அறிந்தவர், நமக்கு புரியறதுக்காக சொல்றோம். ஒரு அக்கௌண்ட் புக் எடுத்து பார்க்கிறார், நீ என்னப்பா பாப புண்ணியம் பண்ணியிருக்க? பார்த்தா வரிசையா பாபங்களா பண்ணியிருக்கான். பார்த்தார், இவன் பேசாம இருந்திருந்தா கூட பெருமாள் விட்டுருப்பார். அவர் முன்னாடி வந்து நின்று எனக்கு அதை கொடு இதை கொடு எல்லாம் கேட்டானா பெருமாள் யோசிச்சார், ஏண்டா நான் உன்னை சாஸ்திரத்துல இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லியிருக்கேன், நீ எதையுமே பண்ணல, எனக்கு வந்து நீ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நான் சொன்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் நீ ஃபாலோ பண்ணாம எனக்கு நீ இதை நம்ம பல பேர் அதான் பண்ணிட்டு இருக்கோம். பெருமாள் இந்த அவதாரத்துல இதை இப்படி பண்ணியிருக்கலாமே சார், ஏன் ராமாவதாரத்துல இந்த இடத்துல மட்டும் ராமர் லெப்ட்ல திரும்பாம யூட்டன் எடுத்திருக்கலாம். இதெல்லாம் நாம நல்லா பேசுறோம். நம்ம வாழ்க்கையில நாம எவ்வளவு கரெக்டா இருக்கோங்கிறத நாம யோசிச்சு பார்த்தோமா? இதே கேள்வியை பெருமாள் நம்மளை பார்த்து கேட்டா நாம என்ன பண்ணுவோம்? அவர் செய்யறது கரெக்டா தான் இருக்கும், நாம தான் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவர் கோபம் வந்துடுறது, இவன் என்னடா நமக்கு வந்து டிக்டேட் பண்றான், இவனை தண்டிக்கலாமான்னு பாக்குறார். ஆனா பக்கத்துல இருக்கிற பூமி தேவி என்ன பண்ணிடுறாளாம், பஞ்சசர பஞ்சபாணிம் நிகிரக சமயே நிஜஸ்ய தகிதஸ்ய, இவனை தண்டிக்கணும், இவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு பெருமாள் நினைக்கும் போது தாயார் அப்படியே என்ன பண்ணிடுறாளாம், பஞ்சசர பஞ்சபாணிம் மன்மதனுடைய 5 அம்புகளாக மாறிடுறாளாம். 5 மன்மதனின் அம்புகளாக அந்த கரும்பு வில்லிலே மலர்கணைகளை தொடுப்பான் மன்மதன்னு சொல்றா இல்லையா, அப்படி மலர்களை போன்ற அந்த மாலைகளாக அந்த அம்புகளாக மாறி அப்படியே பெருமாள் மேல வந்து பாயறாளாம் பூமி தேவி. அந்த பூமி தேவி பெருமாளை அணைத்து கொள்ள அப்படியே ஒப்பிலியப்பன் கூலாயிடுறார். அப்படியே தாயாருடைய அந்த அணைப்புல உகந்து இருக்கார். அப்படியே அந்த மயக்கத்துல இவனை பார்த்து கேட்கறான், ஆமா நீ யாருப்பா ஏதோ வந்து நின்றுட்டு இருக்கியே? இல்ல ஒண்ணுமில்ல பெருமாளே, 2 வாரம் கேட்டேன் அவ்வளவுதானே, எடுத்துன்னு போயிட்டு வான்றாராம். அப்போ தண்டிக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கிற பெருமாளை பக்கத்துல தாயார் இருந்து, இதை உலகியல் கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது, இது பெருமாளுக்கும் தாயாருக்கும் திவ்ய தம்பதிக்கு நடக்கக்கூடிய தெய்வீக சிருங்காரம். இதை வந்து நம்ம உடல் ரீதியா நினைக்க கூடாது, இது இறைவனுக்கும் இறைவிக்கும். அதனால தாயாருடைய அந்த அனுபவம், அதுல பெருமாள் அப்படியே மூழ்கி இருக்கார். ஓகே வாப்பா உனக்கு வரம் தானே, இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்றாராம். இது பரவாயில்ல. அடுத்து ஒரு பக்தர் வந்தார். அவர் உண்மையாகவே நல்லவர், நல்ல தர்மப்படி வாழக்கூடியவர், நல்ல சாஸ்திரங்கள்லாம் அறிந்தவர், ஆழ்வார் பாசுரங்கள்லாம் தினமும் சொல்பவர், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றவர். அவர் வந்து பெருமாள்கிட்ட எனக்கு என்னது வேணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணார். பெருமாள் பார்த்தாரா, நல்லவன்ப்பா வந்து கேட்டிருக்கான், இவனுக்கு எல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணார். அப்ப பக்கத்துல இருக்காளே பூமி தேவி தாயார், அவ என்ன பண்ணாலாம், பஞ்சசுர பாதபாலியும் அனுகிரக சமயே நிஜஸ்ய பக்தஸ்ய. அப்ப பூமி தேவி முன்பு தண்டிக்கணும்னு நினைக்கும் போது மன்மதனுக்கு 5 அம்புகள்பா, மன்மதனின் 5 அம்புகளாக மாறினாள். இப்ப அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறார். தேவலோகத்துல கற்பகம், பாரிஜாத்தம் உள்ளிட்ட 5 மரங்கள் இருக்கு. அந்த மரங்கள் எது கேட்டாலும் கொடுக்கும். அந்த மரமாக பூமி தேவி மாறி perumal பக்கத்துல நின்று, நான் மரமா இருந்தா நீங்களும் மரமா தானே இருக்கணும், நான் கற்பகம் உள்ளிட்ட 5 மரங்களாக ஆகிவிட்டேன், நீங்களும் அதே மாதிரி இருந்து என்ன கேட்டதை மட்டும் கொடுக்குறேன், கேட்டதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் டபுளா கொடுங்க, அது என்ன கேட்டா கேட்டதை மட்டும் தான் கொடுக்கணுமா, இன்னும் கொஞ்சம் கொடுங்கோன்னு கற்பக மரமாக இவள் மாறி பெருமாளையும் மாற்றி இவர் கேட்டதுக்கு மேல கொடுக்க வச்சுடுறா. அப்ப 2 விஷயம் சொல்லிட்டார். ஒண்ணு, ஒருத்தனை தண்டிக்கணும்னு perumal நினைக்கும் போது தாயார் அப்படியே 5 மலர்கணைகளாக மாறி அவரை அப்படி மயக்கி அனுகிரகம் பண்ண வச்சுடுறா. இல்ல ஒருத்தனுக்கு அனுகிரகம் பண்ணலான்னு perumal நினைச்சா அவன் கேட்டதை தான் கொடுப்பேளா, கேட்டதுக்கு மேல கொடுங்கோன்னு சொல்லி அதிகமாக கொடுக்க வைத்து விடுகிறாள். இந்த ரெண்டையும் தாயார் பண்றா. அதனாலதான் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் தாயாருடைய பெருமையை சொல்லும் போது பிராட்டி தான் ஜீவாத்மாவையும் பெருமாளையும் சேர்த்து வைக்கிறா, ரெண்டு பேரும் சேரமாட்டேன்னு சொல்லும்போது சேதனனை அருளாலே திருத்தும், ஈஸ்வரனை அழகாலே திருத்தும்னார். அதாவது ஜீவாத்மாவை திருத்தும் போது தன் அனுகிரகத்தால திருத்தி நம்மளை perumal முன்னாடி கொண்டு வந்துடுறா. அவர் அப்புறம் முரடு பிடிப்பார், நான் அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு. அப்ப தன் அழகால் பெருமாளை திருத்தி தன் அழகில் அவரை ஈடுபடுத்தி தான் சொல்றதை அவர் கேட்கும்படியாக பண்ணி அவர் அருளை நமக்கு பெற்று தந்து விடுகிறாள் தாயார். இப்படி அந்த பூமி தேவி செய்வதால் தான் பூமி தேவி தாயாரை முதல்ல பிடிச்சுண்டு அவள் அனுகிரகத்தோட பெருமாள்கிட்ட போனோம். perumal அப்படியே பூமி தேவியின் அழகான திருமேனியை பார்த்துட்டே இருப்பார். அந்த நேரத்துல நாம கேட்டா கேட்டதை கொடுத்துடுவார் என்று வில்லூர் சுவாமியும் ரசிக்கிறார். அதனாலதான் இன்னொரு ஸ்லோகத்துல ஒப்பிலியப்பனை வர்ணிக்கும் போதே ஒப்பிலியப்பன் தன்னுடைய திருக்கரத்தை திருவடி நோக்கி காட்டின்னு இருக்காருன்னு பொதுவாக நாம சொல்றோம். ஆனா வில்லூர் சுவாமி அதை எப்படி ரசிக்கிறார்னா, நல்லா கவனிச்சு பாருங்க, ஒப்பிலியப்பனுடைய திருக்கரம் லைட்டா டில்டட் டுவர்ட்ஸ் ரைட் சைடு, கொஞ்சம் முன்னோக்கி வலப்புறம் நோக்கித்தான் இருக்கும். திருவேங்கடமுடையான் இப்படி வச்சுட்டு இருப்பார், ஒப்பிலியப்பன் கொஞ்சம் இப்படித்தான் வச்சுட்டு இருப்பார். அதுக்கு வில்லூர் சுவாமி விளக்கம் கொடுக்கிறார். தட்சிணஸ்ய தவ தட்சிணக்கரஹ தட்சிணாம் வினத ரக்ஷணே க்ஷமே துவாம் வினிர்திசதி விக்ஷிபன்னகம் நான்யதஸ்தி கில தத்விவக்ஷிதம். ஒப்பிலியப்பன் இப்படி கை வச்சுட்டு இருக்காரே, அவர் திருவடியை காட்டுறாருன்னு சொல்றதை விட இந்த பக்கம் இருக்கிற பூமி தேவியை காட்டுறாராம். நம்ம கிட்ட பெருமாளே காமிச்சு கொடுத்துட்றாராம் ரூட்டை. வாருப்பா என்கிட்ட வரணுமா, அங்க பாத்துக்கோ, அங்க பார்த்துட்டு அவ அனுமதியோடு வரையா, அவ என்கிட்ட என்ன பேசி எப்படி வாங்கி தரணுமோ எல்லாத்தையும் வாங்கி தந்துருவா அப்படின்னு பெருமாளே அங்க கை காட்டுறாராம். அப்படிப்பட்ட தன்னுடைய அழகால் பெருமாளையே மயக்கும் அளவுக்கு அழகான திருமேனி. அழகுன்னா உலகியல் கண்ணோட்டத்துல இல்ல, இது அப்ராகிருதமான சுத்த சத்துவமயமான பஞ்ச உபனிஷத்மயமான திவ்யமங்கள விக்கிரக அழகு. அப்படிப்பட்ட அழகால அழகால் திருத்தும் என்னும்படி பஞ்சசர பஞ்ச பாணி மன்மதனுடைய 5 மலர்கணைகள் என்னும்படி பெருமாளைய மயக்கும் திருமேனியோடு அந்த திருமேனி அங்கங்களோடு தாயார் இருக்கா இல்லையா? அதனாலதான் தாயார் உதாராங்கா என்று அழைக்கப்படுகிறாள்.
உதார என்றால் அழகியன்னு அர்த்தம். அங்கம்னா திருமேனி அங்கங்கள், திருமேனி உறுப்புகள்னு அர்த்தம். உதாராங்கா என்றால் அழகான திருமேனி உறுப்புகளை உடையவள். அது பெருமாளை ஈர்த்து அவளிடத்தில் ஈடுபடுத்தி அவர் சொல்றதை கேட்க வைக்கும் அளவுக்கு, உலகியல் கண்ணோட்டத்தில் இல்லாமல் ஆன்மீக கண்ணோட்டத்தில் தாயார் சொல்வதை கேட்க வைக்கும் அளவுக்கு அழகான திருமேனி உறுப்புகளை கொண்டவள். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். உதாரம் சுந்தரம் புரோக்தம் ஹ்யுதாராணி ஸ்ரீயோ யதஹ அங்கானி அஸ்யாஹா ததப்ரோச்சுஹு உதாராங்காம் இமாம் புதாகா. உதாரம்னா அழகுன்னு இந்த இடத்துல அர்த்தம். உதாரங்கிறதுக்கு வேற அர்த்தங்கள் உண்டு. இந்த கான்டெக்ஸ்டுக்கு உதாரம்னா அழகிய, அங்கம்னா திருமேனி அங்கங்கள், அழகான திருமேனி உறுப்புகளை உடையவள் உதாராங்கா. 82வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஒப்புலியப்பனால் கை காட்டப்படும் 5 மலர்கணைகளாகவும் 5 கற்பக மரங்களாகவும் அவ்வப்போது மாறி அருள் புரியக்கூடிய பூமிதேவி தாயார் வசுமதி தாயாரை தியானித்துக் கொண்டு உதாராங்காயை நமஹா, உதாராங்காயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் பெருமாளுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும்படி, தப்பாமல் கிடைக்கும்படி அவள் பார்த்துக் கொள்வாள். நன்றி, வணக்கம்.